அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்று நாம் காண இருப்பது நமது சித்தர்களால் அழைக்கப்பெற்ற சாகா கலை என்னும் காயகல்ப உடற்பயிற்சியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த காயகல்ப உடற்பயிற்சியை பற்றி ரிசர்ச் பண்ணி நோபல் பரிசு பெற்ற ஒரு ஆஸ்திரேலியன் அம்மையாருடைய பதிவை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது செல்களின் அழியா நிலை அப்படின்னு அந்த அம்மையார் வந்து ரிசர்ச் பண்ணி 2009 நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. ஸோ நம்ம அதை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நமது சித்தர்கள் வந்து நம்ம உடலுக்கு வந்து பிறப்பு உண்டு, அழிவே கிடையாது. நம்ம சரீரத்துக்கு வந்து சரியான உணவு, சரியான பயிற்சி, சரியான ஓய்வு, இதை நாம் ஒழுங்காக கொடுத்தோம் அப்படின்னா நம்ம சரீரத்துக்கு அழிவே கிடையாது அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. இதைத்தான் நம்ம சித்தர்கள் வந்து காய கல்ப நிலை அப்படிங்கிறாங்க. இதே கான்செப்டை வச்சு தான் அதாவது இந்த ஆஸ்திரேலியன் அந்த ரிசர்ச்சர், அவங்க பேர் வந்து எலிசபெத் ஹெலன் பிளாக் பர்னர். அவங்க ஆஸ்திரேலியாவில் பிறந்திருக்காங்க. இப்போ அமெரிக்காவில் அதாவது மொலிகுலர் பயாலஜி ப்ரொஃபஸர், அதாவது மூலக்கூறு உயிரியல் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய செல்களுடைய குரோமோசோமை நாம் அழியாமல் பாதுகாத்தோம் அப்படின்னா நாம் முதுமையே இல்லாமல் வாழலாம் அப்படின்னு அவங்க ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை அவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக நம்ம உடல் அப்படிங்கிறது பல ஆர்கனால் கட்டமைக்கப்பட்டது. இந்த ஆர்கன் அப்படிங்கிறது பல திசுக்களால் கட்டமைக்கப்பட்டது. திசுக்கள் வந்து பல செல்களால் கட்டமைக்கப்பட்டது. அந்த செல்களானது பல நியூக்ளியரால் கட்டமைக்கப்பட்டது. அந்த நியூக்ளியருக்கு உள்ளதான் பார்த்தீங்கன்னா குரோமோசோம் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் இருக்கும். அதோட முனையில் இருக்கக்கூடியதான் பார்த்தீங்க அப்படின்னா அது பேர் வந்து டெலோமர் அப்படின்னு சொல்கிறாங்க சயின்டிஸ்ட். அது என்ன செய்யும் அப்படின்னா, அதான் நம்ம பொதுவாக நம்ம உடம்புல ஒவ்வொரு நொடி பொழுதுக்குமே பல ஆயிரம் செல்கள் இறந்துக்கிட்டே இருக்கும். இறக்கிற செல் வந்து புதிய புதிய செல்லை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால தான் பாருங்க, பல கோடி செல்கள் இறந்தாலும் புதிய செல்கள் பிறக்கிறதுனால நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம். அந்த புதிய செல்லை உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த கண்டென்ட் பேர் தான் டெலாமர்.
அந்த டெலாமர் எந்த அளவுக்கு வீரியமாக இருக்கோ அதுக்கு தக்கனதான் புதிய செல்கள் வந்து உற்பத்தி ஆகும். இந்த டெலாமர் வந்து புதிய செல்களை உற்பத்தி பண்ண முடியாத அந்த மலட்டு நிலையை தான், அதாவது செனசன்ட் செல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புதிய செல்லை உற்பத்தி செய்ய முடியாத செல்கள். இந்த செல்களுடைய கண்டென்ட் கூட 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 தான் நமக்கு முதுமை ஏற்படும். அப்போ இந்த டெலாமரை நம்ம சரியான விகிதத்தில் இயக்கணும் அப்படின்னா நம்ம உடலுக்கு முதுமையே வராது. இதைத்தான் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சித்தர்கள் காய கல்ப நிலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதைத்தான் திருமூலநாதர் தன் திருமந்திரத்தில் புறப்பட்டு புக்கும் தெரிக்கின்ற வாயுவை நெறிப்பட உள்ளே நின்மலமாக்கி உறுப்பு சிவக்கும் ரோமம் கருக்கும் புறப்பட்டு போகான் புரி சடையோனே அப்படின்னு சொல்லியிருக்கார். இதோட அர்த்தம் எப்படின்னா, நம்முடைய பிரணயமத்தின் மூலமாக உடலுடைய ஆக்சிஜன் லெவலை அதிகப்படுத்தினால் செல்களுடைய புதிய உற்பத்தியை நம்ம தூண்டலாம் அப்படிங்கிற இந்த டெலாமர் எஃபெக்டை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சித்தர்களே சொல்லியிருக்கிறாங்க. அதை பின்பற்றி தான் நம்ம ஆசிரமமானது முதுமையே வராத அளவுக்கு செல்களை கட்டமைக்கக்கூடிய இந்த காய கல்ப ஆசனங்களை நாம் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மெயினாக பண்ணக்கூடிய இந்த மகா லிங்க விருத்தி சூத்திரங்கள் இது எல்லாமே இந்த டெலாமர் செல்களை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு தான் நம்ம பண்ணுறோம். இதில் இந்த அம்மையார் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த டெலாமர் செல்களை நம்ம தூண்டணும் அப்படின்னா இவங்க பண்ணக்கூடிய உடற்பயிற்சி மெத்தடு இவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஹை இன்டென்சிட்டி இன்டர்வல் ட்ரைனிங் அப்படிங்கிற முறையில் உடற்பயிற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அப்படின்னா, முதல்ல ஒரு 5 நிமிஷத்துக்கு வேகமான உடல் அசைவுகள், அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்ல ரெஸ்ட். இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய உடற்பயிற்சியில் நம்முடைய செல்கள் வந்து அந்த புதிய செல்களை உற்பத்தி பண்ணக்கூடிய வேகம் அதிகரிக்குமா. ஸோ அப்படி ஆகும் பொழுது நமக்கு 50 வயசு இல்லை 80 வயசு ஆனாலும் நாம் எப்போவுமே இளமையோடையே இருப்போம்.
அப்போ நாமளும் இந்த இளமையோடு இருக்கணும் அப்படின்னா இந்த காயகல்ப லிங்க விருத்தி ஆசனங்களை நாம் தொடர்ந்து பயிற்சி செய்யணும். அதில் இன்னைக்கு ஒரு 2 மூமெண்ட்டை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இதில் மொத மெத்தடு பர்வதாசன கிரியா. அது எப்படின்னு பாருங்க. கால்களை இந்த மாதிரி நீட்டிக்கணும். இங்கே பாருங்க, முதல்ல எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு தலையை குனியணும். இங்கே பாருங்க, குனியணும், மூச்சை இழுக்கணும். சோ மூச்சை விடணும். ஹம். மூச்சை இழுக்கணும். சோ மூச்சை விடணும். ஹம். இந்த மாதிரி ஒரு 10 கவுண்டிங் பண்ணணும். Ready? So hmm so hmm so 3 so 4 so 5 so 6 so 7 so 8 so 9 so 10. Relax. பாருங்க, தண்டாசன கிரியா. இது எப்படின்னா இந்த மாதிரி முதல்ல வலது கையை நீட்டிக்கணும். இங்கே பாருங்க, முதல்ல கை மேலே 1, இது ரைட் சைடு, ஆப்போசைட், ஆப்போசைட். அப்போ right side, left side, right side. இந்த மெத்தடை நீங்கள் தினமும் காலையில் நீங்கள் பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய பாதத்திலிருந்து தலை வரைக்கும் இருக்கக்கூடிய நரம்புகள் முழுமையாக தூண்டப்படும். உங்கள் உடல் எப்பொழுதுமே இளமையோட நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இந்த காயகல்ப பயிற்சியை நமது திருமூலர் ஆசிரமமானது தினமும் காலையில் 5:30 to 6:30, ஆன்லைன் யோக வகுப்பாக நாங்கள் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள அன்பர்கள் அந்த கிளாஸில் சேருங்க. இந்த காயகல்ப பயிற்சிகளை நம்ம தொடர்ந்து செய்ய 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 நம்ம உடம்புல எந்த நோயுமே வராது. இப்போ நாள்பட்ட நோய் உடம்புல இருந்தாலுமே அது பரிபூரணமாக சரியாயிரும். அதனால் அன்பர்கள் அனைவரையும் இந்த யோகா கிளாஸில் சேர்ந்து ஆரோக்கியத்தோடு வாழ உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.